நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்திய சினிமாவில் மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். அவர் வந்து நடிப்பில் மட்டும் கிடையாது, பல்வேறு துறைகள்லையும் அவர் வந்து உச்சம் தொட்டவர். இப்போ வந்து சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாலேயே நடிகர்னா kamal தான் அப்படிங்கிற பேரை வந்து வாங்கிட்டார். அவருக்கான விருதுகள் உலக அளவில் பல விருதுகள் கிடைச்சிருக்கு. அதனால தான் அவர் வந்து உலக நாயகங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு டாம் குரூஸ்கோ, லியோனார்டோ டிகாப்ரியோக்கோ, இன்னும் பல ஹீரோக்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா பரதம் தெரியாது, மற்ற கலைகள் தெரியாது. ஆனால் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து உலகநாயகன் அப்படிங்கிற பட்டத்தோட ரசிகர்கள் வந்து கூப்பிட்றாங்க, மகிழ்விக்கிறாங்க. ஸோ அதையும் வேணான்ட்டார். இப்போ அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் kamal வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு கர்வம் அவருக்கு இருக்குது, ஆணவம் இருக்குது அப்படின்னு பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கும் கோடம்பாக்கத்தில். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. அவருடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பரப்பி விட்றாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போது ஒரு மிக பிரபலமான ஒரு இயக்குனரே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அந்த இயக்குனர் யாரும் இல்லை, நம்ம gautham vasudev menon தான். இத்தனைக்கும் இவர் உலகநாயகன் Kamalhaasanோட தீவிரமான வெறிபிடித்த ஒரு ரசிகர். kamal படங்களை பார்த்து தான் அவர் சினிமாவுக்கு வந்தார். ஸோ எப்பவுமே கமலோட ஒரு தீவிரமான ஃபேன் பை தான் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். லோகேஷெல்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படிங்கிறதான் எல்லோருடைய நிலைப்பாடும் கூட. இப்போது gautham menon வேட்டையாடு விளையாடு படத்தை பற்றி சில நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாருன்னா, kamal சாரை எப்படி இப்படியா நடிக்க வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் ஒரு நிமிஷம், kamal சாரெல்லாம் நான் நடிக்க வைக்கவே இல்லை, அவராக நடித்தது தான். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய மற்ற படங்கள்லையாச்சும் நான் நடித்து காட்டுவேன், ஆனால் kamal சார்ட்டெலாம் நான் நடித்து காட்ட முடியுமா? அதனால் இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே எனக்கு அந்த ஒரு ஐடியா இல்லை. அதை எல்லாத்தையும் தாண்டி kamal sir வந்து என்கிட்ட ஒரு முறை ரொம்ப சீரியஸாக ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வேறு ஒரு இயக்குனரோட மென்ஷன் பண்ணி, சார் அவன் எனக்கு நடித்து காட்டுறான் சார் அப்படின்னு சீரியஸாக சொன்னார். அப்போவே எனக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா அந்த இயக்குனர் kamal சாரை நடிக்க மாதிரி அவர் நடித்து காட்டும் போது இவர் டென்ஷன் ஆகிட்டார். ஸோ நம்மளும் சீன்ஸில் வந்து அவர் இப்படி தான் நடிக்கணும்னு நடித்து காட்டினா கண்டிப்பாக டென்ஷன் ஆவார். ஒருவேளை அப்படி நடிச்சு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மறைமுகமாக நம்மகிட்ட சொல்கிறாரோ அப்படி கூட தோணுச்சு. எது எப்படியோ ஆரம்பத்திலேயே நான் வந்து அவருக்கு நடிச்சு காட்டுற ஐடியா இல்லை, ஏன்னா ஒரு லெஜெண்ட் அவருக்கு தான் தெரியும் அப்படிங்கிறத விட்டுட்டேன். ஸோ படம் முழுக்க அவர் பண்ணதான் வேற எல்லாம் மாஸ் காட்டிட்டாரு, தெறிக்க விட்டார் அப்படின்னு சிலாகிச்சிருந்தார். இப்போது எல்லாருக்குமே kamal சொன்ன அந்த இயக்குனர் யார் அப்படிங்கிற கேள்வி தான் சோசியல் மீடியா முழுக்க கேட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படி எந்த இயக்குனரை வந்து kamal சொல்லியிருப்பார், கமலுக்கே நடித்து காட்டின இயக்குனர் யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா gautham kamal சொன்ன அந்த ஹீரோ இயக்குனர் யார் அப்படின்னா அதற்கு முந்தைய படங்களில் நடித்து காட்டின அந்த ஒரு படமாக தான் இருக்கும். அது வசூல் ராஜாவா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அன்பே சிவமா, ஆள வந்தானா, என்ன படம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.